ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தேன் இந்த மாதிரி என்னோட படத்துக்கு வந்து அதிகமா டிக்கெட் விலை கொடுத்து பார்க்காதீங்க இந்த கட் அவுட்டு பேனர் பிளெக்ஸ் இதெல்லாம் வச்சு இந்த பால் அபிஷேகம் பண்றது இதெல்லாம் பண்ணாதீங்க அதுக்கு பதிலாக உங்க அம்மாக்கு ஒரு புடவை உங்க அப்பாவுக்கு ஒரு சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் சொல்லியிருந்தேன் பட் என்னன்னா எனக்குலாம் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா பேசுறாரு இவர் இத பப்ளிசிட்டிக்காக சொல்றாரு இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் சொல்றாங்க என்னன்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சா நம்ம திருத்திக்கணும்லங்க ஏன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னும் போது நம்ம இதெல்லாம் பேசினா யார் கேட்க போறாங்க அதுக்காக நம்ம இதுக்கு அதை பேசணும் சோ அதனால நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேங்க அந்த ரெண்டு மூணு பேருக்கு சொல்றேங்க இது என்னுடைய அன்பு கட்டளை இது வரைக்கும் நீங்க வைக்காத அளவுக்கு பிளெக்ஸ் வைக்கிறீங்க கட் அவுட் வைக்கிறீங்க பேனர் வைக்கிறீங்க பாலெல்லாம் வந்து பாக்கெட் அண்டால ஊத்துறீங்க வேற லெவலில் செய்யறீங்க இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறேன் ஏன்னா தான் யாருமே இல்லையே இருக்கிறதே ஒரு ரெண்டு மூணு பேர் அதனால நீங்க ஒண்ணு தப்பு கிடையாது அந்த அளவுக்கு நான் பெரிய அளவும் கிடையாது அதனால அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போறது கிடையாது அதனால இந்த வந்தா வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேற லெவல்ல சேரிங்க இத நான் உங்களுக்கு சொல்றேன் ஓகேவா